ஆ ஹலோ.
ஆ சொல்லுங்க சார்.
ஆ வணக்கம் சார். ஆ அதான் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு.
ஆமாம்
நான் ஏற்கனவே இதை கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இந்த ஏஇபிஎஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம்.
ஆமாம் சார். ஆமாம்,
ஆ அந்த இதுதானே அது அது மாதிரியா இருக்குது. ப்ளஸ் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங்கு பேங்க் மாதிரியா?
அதான் சார், உங்கள் சைடு ஏதோ சவுண்டாக இருக்குது சார்.
அப்படிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் வெளியில் நிற்கிறேன், காற்று அடிக்குது. ஒரு நிமிஷம்.
ஆமாம்,
ஆ ஹலோ.
இப்போ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கள் சார். அதான் டீட்டெயில் எனக்கு வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் டீட்டெயில் மட்டும் கிளியராக சொன்னால் கரெக்டாக இருக்கும் சார்.
ஓகே சார்,
இல்லை நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸு அதை சொல்லுங்கள்.
நீங்கள் கேட்டது கரெக்டான பாயிண்ட். என்னன்னா, ஏஇபிஎஸ்ங்கிறது ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டம்.
ம். ஆமாம். ம்.
மக்கள் வந்து அவங்கவுங்க இருக்கிற இடத்துலயே பணத்தை எடுக்கணும். அது இல்லாமல் வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களோ அல்லது ஹவுஸ் ஒய்ஃபோ இதுக்கு ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப எளிமையான முறையில் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில்.
ம். ஆமாம் ஆமாம். ஆ okay okay.
இது வந்து ஒன்லி எல்லா பேங்கோட பணத்தையும் ரேகை வச்சு மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நம்ம போய் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்துக்குவோம். இதுக்கான சர்வீஸ் சார்ஜ் கவர்மெண்ட்டே கொடுக்கும்,
ஆமாம். ஆ ஓகே ஓகே.
வேலை வாய்ப்பு அமையுங்கிறது தான் கான்செப்டா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா,
ம்.
இது சக்சஸ்ஃபுல்லா போகுது. எப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல நல்ல சக்சஸ்ஃபுல்லா போகுது, எல்லா மக்களும் அங்கங்கேயே பணம் எடுத்துக்கிறாங்கிறத உறுதிப்படுத்தினாங்க.
ஆமாம். சரி சரி.
அதுக்கு அடுத்த சிஸ்டம் ஒரு பேங்கிங்கோட சிஸ்டத்தை இந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து பேங்க் பிசிங்கிற சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க.
சரி, பிசி.
ஆமா, பேங்க் பேங்கோட எல்லா சர்வீஸையுமே ஒரு பிசி பண்ற மாதிரி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதுலயும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் இவங்களுக்கெல்லாம் ஒரு பிசி கொடுக்கும்போது என்னாச்சுன்னா, அவங்களால எல்லா சர்வீஸும் கொடுக்க முடியல.
Okay okay.
எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாஸ்புக் என்ட்ரி போட்டு தர்றது, டெபாசிட் அவங்க கிட்டே பண்றது, ஒரு நியூ அக்கௌண்ட் உடனே ஒரு பத்து நிமிஷத்துல ஓப்பன் பண்ணி தர்றது, இந்த மாதிரி சிஸ்டம் எல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தது.
ம். ஓகே ஓகே. ம்.
அதனால என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் தான் வந்து ஆன்லைன், அதாவது பேமெண்ட் பேங்குங்கிற ஒரு புது சிஸ்டத்தை ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வந்தாங்க.
ஆ பேமெண்ட் பேங்க். ஆமாம், இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்கு, ஜியோ இதெல்லாம் இருக்குல்லங்க. ஆ ஆ ஓகே
ஆமா ஆமா ஆமா. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் பேங்க் பேமெண்ட் பேங்க், அதாவது ஆன்லைன் பேங்க், இது ஏறக்குறைய ஆன்லைன்ல தான் அந்த டிஜிட்டல் பேங்க் இது.
Okay okay.
டிஜிட்டலா வந்து இது ஒரு ஒரு இடத்துல இப்போ மும்பைல எல்லா பேங்குகளுக்குமே வந்து ஆர்பிஐ வந்து மும்பை தான் ஹெட் ஆபீஸ்.
ஓகே. ம்.
இது வந்து நீங்க ஒரு இடத்துல போயிட்டு இப்போ உங்களுக்கே கூட ஒரு பிசினஸ் பண்றதுக்கு ஒரு மளிகை கடை வைங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஏரியால போய் வேற ஏரியால வைக்க சொல்லும் போது உங்களுக்கு என்ன இருக்கும்?
ம்.
அடிப்படையா முதல்ல செக்யூரிட்டியான இடம் தேடணும், மக்கள் அதிகமா ஒரு இடம் தேடணும், ரூம் ரெண்ட், வாடகை, அந்த டிசைனிங், இது எல்லாமே ஏகப்பட்ட பேசிக் எக்ஸ்பென்சஸ் வரும்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அப்ப அந்த மாதிரி வர்றதுனாலதான் எங்களால எல்லா கிராமங்கள்லயும் பேங்கிங் சர்வீஸ் கொடுக்க முடியலன்னு சொல்லி மற்ற வங்கிகள் எல்லாம் வாதம் வச்சாங்க.
ஓகே.
இதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து இதை டிஜிட்டலா மாத்துங்க.
ம்.
டிஜிட்டலா மாத்திட்டீங்கன்னா அந்த டிஜிட்டல் பேங்கிங்கை யார் வேணாலும் இன்டர்நெட் மூலமா எங்க இருந்து வேணாலும் ஆப்ரேட் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ரொம்ப ரூரலா கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பேங்கிங் சிஸ்டம் எல்லாரும் யோசிச்சு ஆர்பிஐ எல்லாமே கொண்டு வந்து இது ஒரு பேமெண்ட் பேங்க்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரலாம்.
ம். ஆமாம். ஆ.
அதுவும் பேங்கிங் தான், ஆனா வந்து அந்தந்த ஏரியாவில் எந்த ஏரியாவில் வேணாலும் எளிமையா அந்த பேங்கிங்கை ரன் பண்றவங்க பண்ணலாம்,
ஆ. ம்.
ஆன்லைன்ல எனி டைம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்து Fino payment bank, Airtel payment bank, post ஆஃபீஸ்ல கூட இருக்குது போஸ்டல் பேமெண்ட் பேங்கு.
ம். ஆமாம், அது கூட இப்போ அது ரீசெண்டாக தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல அப்பயே லைசன்ஸ் கொடுத்தாங்க, அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாம இருந்தாங்க.
Okay okay. ஏன்னா அது இப்போ தான் தெரிய வருது இந்த போஸ்டலில். ஆமாம். ம்.
ஆமா ஆமா. அது ஏன்னா போஸ்ட்மேனை கூட ஒரு முறை கேட்டப்ப சொன்னாரு, சார் எங்களுக்கு இருக்கிற வேலையே சரியா இருக்கு, அந்த வேலையும் எங்களையே செய்ய
ம். ஆ ஆ ஆ. இல்லை, அது தனியாக ரெக்யர்மெண்ட்டு பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் இப்போ.
இல்ல இல்ல அவங்களால அதை அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தா இந்நேரம் அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கணும். இப்ப ஃபினோ பேமெண்ட் பேமெண்ட் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
ஆமாம். ஆ ஓகே ஓகே.
அவங்க வந்து நிறைய அக்கௌண்டிங்க்கு ஒரு அதாவது மாசத்துல ஒரு நாள் வந்து அவங்க ஒரு கேம்ப் மாதிரி போட்டு ஒரு நார்மல் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுப்பாங்க. அது கூட ஏடிஎம் கார்டு கொடுக்கல.
சரி சரி.
ஆனா என்ன பண்ணாங்கன்னா ஃபினோ பேமெண்ட் பேங்க் மட்டும் அதுல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி
ம்.
இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாங்க. ஏன்னா பாரத் பெட்ரோலியம் இருக்கு பாருங்க, பாரத் பெட்ரோலியம் இவங்க அதுல ஒரு பார்ட்னர் ஃபினோ பேங்க்ல, அது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆமாம். சரி.
இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா மெயின் கான்சென்ட்ரேஷன் பண்ணாங்க.
ம்.
இவங்க வந்து பேங்கிங் லைசன்ஸோட மட்டும்தான் வந்தாங்க.
ம்.
எக்ஸாம்பிளுக்கு ஏர்டெல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி சிம் கார்டு கம்பெனியா இருந்ததுனால அதோட ஜாயிண்டா பண்ணாங்க.
ஆமாம், ஏர்டெல், ஜியோ எல்லாமே அப்படிதான். ம்.
ஆமா, போஸ்ட் ஆஃபீஸ் ஏற்கனவே போஸ்ட் ஆஃபீஸ் இருந்ததுனால அதோட ஜாயிண்டா பண்ணாங்க.
சரி சரி.
இன்னும் அப்படி பண்ணல, டைரக்டா வந்து களத்துல குதிச்சு எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆர்பிஐ என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, முதல் ஐந்து வருடத்துக்கு நீங்க நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து எந்த வித நஷ்டமும் இல்லாம உங்க பேங்கிங் ரன்னிங் ஆனிச்சுன்னா அடுத்தது உங்களுக்கு ஷெட்யூல்டு பேங்குங்கிற அந்தஸ்து கிடைக்கும்னாங்க.
ம். ம். Okay okay. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபினோ பேமெண்ட் பேங்க் ஷெட்யூல்டு பேங்கா மாறிடுச்சு. மற்ற பேங்க் எல்லாம் இது வரைக்குமே அவங்க மற்ற இதெல்லாம் வரல.
ஷெட்யூல்டு பேங்க்னா எப்படி சொல்கிறீங்க? நார்மல் பேங்க் மாதிரியாவே?
இப்ப நான் சொன்னது ஃபினோ ஆ நார்மல் பேங்குங்கிற சிஸ்டம்.
ஏன்னா இப்போ நம்ம ஃபினோன்னு நம்ம இது பண்ணால் ஃபினோ பேமெண்ட் பேங்க்குன்னு தான் வருது உங்களுக்கு சர்ச் பண்ணால்.
அப்படிதான் ஷெட்யூல்டு பேங்க் வந்து இன்னும் அவங்களுக்கு வெப்சைட்ல அப்டேட் பண்ணல. அடுத்ததுக்கே வந்துட்டோம் நம்ம. இப்போ மைக்ரோ பினான்ஸ் பேங்க் அப்டேட் ஆயிட்டோம்.
ம். Okay okay.
Government பரிசீலனை பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளவு வருடங்களா எந்த நஷ்டமும் இல்லாம நல்ல நல்ல நிலைமையில போயிட்டு இருக்காங்க ஃபினோ பேங்க்.
ம். Okay okay.
அதனாலதான் ஐபிஓலயே பாத்தீங்கன்னா போன வருஷம் ஐபிஓல கொடுத்துருக்காங்க ஷேர்ல.
ம். ஐ ஐபிஎல்லா?
ஐபிஓ ஷேர் மார்க்கெட்ல இருக்கும்ல எல்லா பேங்கும்.
ஐபிஎல். ஆமாம்,
இப்போ நான் ஸ்டேட் பேங்கோட ஷேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல இருக்கும்.
இருக்கு இருக்குது. ஆமாம்.
அதே மாதிரி இவங்களுக்கும் அந்த அந்தஸ்து கொடுத்தாங்க.
சரி சரி சரி. Okay okay.
இப்போ நீங்க ஃபினோவோட ஷேர் வாங்கணும்னா நீங்க அதுல போய் வாங்கலாம். அந்த அளவுக்கு அந்த இது கொடுக்குறாங்க அப்படின்னாவே செபி கட்டுப்பாட்டுல இவங்க இதை கொடுக்குறாங்கன்னாவே கரெக்டா நூறு சதவீதம் லாபம் லாபத்தோட ஓடணும் அந்த பேங்க்.
ஆ. ஆமாம். ம்.
துறையா இருந்தாலும் லாபத்துல ஓடணும். அவங்க முன்னாடி இருந்த ஒரு அஞ்சு வருஷத்தை செக் பண்ணி பார்ப்பாங்க செபி, அப்பதான் ஷேர்லயே அலௌடு பண்ணுவாங்க.
சரி சரி.
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், செபி தான். ஆமாம், ஷேருக்கான இது பண்ணுறது.
ஆமா ஆமா.
ம்.
So ஆர்பிஐ அந்த இப்போ ஒரு பேங்குனாவே உங்களுக்கு தெரியும், மூணு மாசத்துக்கு ஒரு டைம் காலாண்டு கணக்கு கொடுக்கணும்.
regulation. ம். ஆ.
வருஷம் ஒரு டைம் இயர் ரெண்டு மார்ச் மாதம் எல்லா பேங்கும் கணக்கு கொடுக்கணும். அதில் தான் வந்து ஆர்பிஐ ஃபுல் செக்அப் பண்ணும், நஷ்டத்தில் ஓடுதா லாபத்தில் ஓடுதான்னு.
ம் ம் ம்.
இவங்களும் வந்து பேமெண்ட் வங்கிகளுமே எல்லாருமே ஆயிரம் கோடி ரூபா டெபாசிட் கட்டி தான் ஆர்பிஐல இருந்து லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க.
ஆ okay okay.
சரியா ரன் பண்ணலைன்னா அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பேடிஎம்மும் பேமெண்ட் பேங்கா வந்தது உள்ளார,
ஆமாம், வந்துச்சு ஒரு டைமில். ஆமாம்.
சரியான ரன் பண்ணலைங்கிறதுனால அவங்களுக்கு அந்த லைசன்ஸ் க்ளோஸ் பண்ணிடுச்சு ஆர்பிஐ.
ம் சரி சரி சரி.
ஏன்னா பேங்க்குன்னா வந்து மக்கள் பணம் போடுவாங்க, எடுப்பாங்க, அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்.
கணக்கு வழக்குகள் சரியா மூணு மா எல்லாம் இந்தியன் பேங்க் எப்படி கணக்கு முடிக்குதோ அதே மாதிரி முடிச்சு எவ்வளோ லாபம் இந்த வருஷம் எவ்வளோ அப்படிங்கிறது காட்டணும் ஆர்பிஐ கிட்ட.
ஆ.
ஸோ இதை காட்ட தவறுனதுனால பேடிஎம்முக்கு பல முறை வார்ன் பண்ணாங்க, அவங்க அதை கேட்கல.
ம்.
ஓகேன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் எல்லாம் பணத்தை எடுக்க சொல்லிட்டாங்க அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள.
Okay okay.
எல்லா பணமும் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா அந்த பே பேமெண்ட் பேங்குங்கிற அந்தஸ்தை எடுத்துட்டு இப்போ சாதாரண அப்ளிகேஷனாக மாறிடுச்சு பேடிஎம்.
ம். ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஆர்பிஐ வந்து நேரடி கண்காணிப்பில் வச்சிருக்குது பேங்கிங் எல்லாத்தையுமே.
ஆமாம்.
அதுல பேமெண்ட் பேங்கும் இருக்கு.
ம்.
அதுல வந்து முன்னணியில இன்னைக்கு முயற்சி பண்ணி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒன்பது வகையான அக்கௌண்ட் கஸ்டமருக்கு பத்து நிமிஷத்துல ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்குற அந்தஸ்து பெற்றிருக்குது.
ஓகே.
இது நீங்க இது கொடுக்கலாம், பாஸ்புக் என்ட்ரி போட்டு கொடுக்கலாம்.
ம்.
ஒரு மினி வங்கியாகவே நீங்க வங்கிக்குன்னு இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாமையே மினி வங்கியா நடத்தக்கூடிய அனுமதியை வாங்கியிருக்காங்க.
Okay okay okay. இப்போ நம்ம பண்ணோம்னா நம்ம வந்து பேங்க்குன்னு போட்டுக்கலாம் மேலே போர்டு.
நீங்க தாராளமா நீங்க தாராளமா
ம். ஃபினோ பேங்க்கு அப்படின்னு, Fino payment bank.
போட்டு உங்க ஏரியா என்னவோ, இப்போ உங்க ஏரியா பணமடல்னா பணமடல் பிரான்ச்சுன்னு போட்டுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
கிளை மேலாளர் நீங்க தான் மேனேஜர், அதுக்கு கிளை மேலாளர்னு போட்டு உங்க நம்பரை போட்டுக்கலாம்.
ம். ஓ
உங்களுக்குன்னு லைசன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க, எல்லாமே போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
நீங்க இது மிஷினு பாஸ்புக் பிரிண்ட் போடுற மிஷின் வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி.
பாஸ்புக்கு பாஸ்புக்கில் அவங்க போட்டோ ஒட்டி சீல் வச்சு சைன் பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
எல்லா அந்தஸ்துமே உங்களுக்கு கிடைச்சிக்கும். பத்து நிமிஷத்துல எந்த வகையான அக்கௌண்ட் வேணாலும் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay okay.
அக்கௌண்ட்டுங்கிறது ஒவ்வொரு தரப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. நீங்க அந்த இதை இதை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம்.
Okay okay.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களை மாதிரி ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காரு, ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் டிரான்சாக்ஷன் பண்ணுவாரு, அதை பேங்க்ல போடணும் அப்படின்னு கிராமத்திலேயே ஒருத்தர் கேட்கறாருன்னா அவருக்கு சம்பான் current account, zero balance current account கொடுக்கணும்.
ம். Okay okay.
ஒரு அம்மா பொன்னம்மாங்கிற அம்மா நூறு நாள் வேலைக்கு மட்டும்தான் போகுதுன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஆர்எம் அக்கௌண்ட்னு ஒன்று இருக்குது, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட், அதை கொடுக்கலாம்.
ம். ஓகே. அதான் இப்போ இப்போ லேடீஸ்க்கு வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். அவங்க வந்து நார்மலாக வந்து ஒரு பேங்க்கு அக்கௌண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்ல இதை?
எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஏடிஎம் கார்டு தான் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அவங்க கூகுள் பே ஃபோன்பே எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
ம். யூஸ் பண்ணலாம். Okay okay.
எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுக்கலாம், எங்கே வேணாலும் போய் பணம் எடுக்கலாம்.
ம். சரி சரி சரி.
எல்லா அதுல என்ன பெனிஃபிட்
ட்ரான்சாக்ஷன் அதான் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஆமாம், அவங்களுக்கும் பணம் மற்றவங்க போட்டுக்கலாம், இவங்களும் மற்றவங்களுக்கு அனுப்பிக்கலாம்.
எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும்.
அப்படி தானே? ம். Okay okay okay.
Indian bank Account ஹோல்டருக்கு என்ன ரூல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதுவே தான் நமக்கும்.
ஆ.
ஷெட்யூல்டு பேங்காக மாறிட்டதுனால லோனும் கொடுக்கலாம்.
ம்.
எப்போ வேணாலும் அவங்களுக்கு பேலன்ஸ் கொண்டு
லோன் கொடுக்கலாம்னா லோன் அப்ரூவ் வந்து நான் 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 நாங்களே பண்ணலாமா?
நீங்கள் ஒன்லி ரெஃபரல் தான் பண்ண முடியும். அப்ரூவல் அவங்களுக்கு கொடுக்க வேணாமான்னு ஆதார் கார்டெலாம் செக் பண்ணி பேங்க் தான் முடிவு பண்ணும்.
ஆ, அவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஓகே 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 ம். சார் அது கூட அப்புறம் பார்த்துக்கலாம்.
லோன்
இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ம்
ஆமாம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போது மைனர் அக்கௌண்ட் கொடுக்கலாம், ஜீரோ பேலன்ஸு சேவிங்ஸ் அக்கௌண்ட் கொடுக்கலாம்.
ம். ஓகே ஓகே. இல்லை நம்மளுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி எம்எஸ் மைக்ரோ ஃபைனான்ஸ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மைக்ரோ ஃபைனான்ஸ் நம்ம சொந்தமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒன்று.
ஓகே.
ஆ, அதனால நம்மளுக்கு வந்து இங்கே இப்போ நம்ம ஏரியா வந்து கரெக்டாக ராமேஸ்வரம் பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட இருக்குது.
ம் ம் ஓகே.
ஃபுல்லாக வந்து இந்த ம எல்லாமே மீன் பிடிக்கிறவங்க இந்த மாதிரியா டெய்லி தொழில் பண்ணுறவங்க தான். நல்ல வருமானம்லாம் ஓரளவு வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அவங்க என்னென்னா இப்போ வந்து எல்லாருமே கையில் தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம்ல அவங்களுக்கு? அப்படியே ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கிடுவாங்கல்ல? ம்.
அக்கௌண்ட் பண்ணும்போது ஆதார் சீடிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஹலோ.
அதில்
ஓகே.
அந்த ஆதார் சீடிங்கை டிக் அடிச்சிட்டிங்கன்னா இது வரைக்கும் அவங்க மீனவர்களுக்குன்னு ஒரு ஃபண்டு கொடுப்பாங்கல்ல கவர்மெண்ட்ல இருந்து, அது மகளிர் உரிமை தொகை எல்லாமே ஃபினோ பேங்க்கே வந்துடும்.
ஆமாம். சரி சரி சரி. ம்
தாராளமாக நீங்கள் எனி டைம் எடுக்கலாம், ஸ்பாட்லேயே போய் எடுத்து கொடுக்கலாம்,
ம்.
எல்லாமே பண்ணலாம், பெட்டராக பண்ணலாம்.
Okay okay okay. இல்லை இது இது நம்ம பண்ணுறது. இப்போ அக்கௌண்ட் ஹோல்ட்ரு வந்து அவங்க என்ன அவங்க வந்து இப்போ இது பண்ணிக்கலாம், நார்மல் பேங்க் அக்கௌண்ட் மாதிரியே ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
அதான் அவங்களுக்கு நீங்கள் ஏடிஎம் கார்டு கொடுத்துருவீங்க, பாஸ்புக் கொடுத்துருவீங்க.
ம். Okay okay.
அவங்க ஏடிஎம் கார்டு எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ஆ.
கூகுள் பே, ஃபோன்பே எல்லா வசதியுமே இருக்குது. தனியாக
இப்போ அதான் இப்போ ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்கே ஏடிஎம் கார்டு எல்லாம் ஜிபே ஃபோன்பே தான். எல்லாம் சின்ன சின்ன கடையில் கூட வந்துருச்சு, எல்லாருமே வச்சுருக்காங்க இப்போ அதான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பண்ணிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே. சரி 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 சார்.
வேற என்ன டவுட் சார்?
வேறு இப்போ நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லணும்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிரும்ல? இப்போ ஏதாவது இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ ட்ரான்சாக்ஷன் பண்ணணும் இதெல்லாம் நம்ம சொல்லணும்ல உங்களுக்கு?
நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சம்பான் கரண்ட் அக்கௌண்ட்டு சர்ச் நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து,
ம். சம்பா கரண்ட் அக்கௌண்ட்டுன்னா அந்த உங்கள் அதில் ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படி. ம்.
ஆமாம், அக்கௌண்ட்லேயே சேவிங்ஸ் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி தனித்தனியாக இருக்குது, மைனர் அக்கௌண்ட், இந்த மாதிரி ஒரு எட்டு வகையான அக்கௌண்ட் இருக்குது.
ஆ. Okay okay. நம்ம மேக்ஸிமம் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்டிங்காக தான் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், நம்பரோட மொபைல் நம்பரை போட்டு சர்ச் கொடுத்து ஓப்பன் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னாவே எட்டு அக்கௌண்ட்டும் வந்துடும்.
ம் ம்.
நீங்கள் சூஸ்
அதாவது அவங்க யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் போட்டு இப்போ நான் வாங்கணும்னா நான் மொபைல் நம்பரை போட்டு அதில் பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன ஸ்கீம் வருதோ அது வந்துடும்.
இல்லை, மொத்த அக்கௌண்ட்டுமே வந்துடும். நீங்கள் தான் அவங்களுக்கு என்ன ஸ்கீம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணணும். இப்போ நாலு லட்சத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கன்னா சம்மா கரண்ட் அக்கௌண்ட்டு.
ஓ, அப்படி நம்ம டிரான்சாக்ஷனை பொறுத்து கொடுக்கணும்.
ஆமாம், டிரான்சாக்ஷனை பொறுத்து.
ஆமாம் ஆமாம், வருவாங்க. அவங்ககிட்டயே நம்ம கேட்டுடலாம், எதுக்கு இப்போ என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க, எப்படி எவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆகும் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கிறணும்.
ஒரு நூறு நாள் வேலைக்கு தான் பொண்ணம்மா போகுதுன்னா அந்த அம்மா மாசமே ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் தான் செலவு.
அவ்வளோதான் வரும். ஆ ஆ ஆ ஆ.
போய் நம்ம சம்பான் கரண்ட் அக்கௌண்ட் கொடுக்க தேவையில்ல, நாலு லட்ச ரூபா அக்கௌண்ட்.
ஓகே ஓகே, அதான் கரெக்டாக நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டு கொடுத்துக்கிறணும்.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான். Okay okay. இதில் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்? அதாவது நான் பேங்க்கில் வந்து இப்போ அமௌண்ட் அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கன்னு வைங்க,
ம்
அந்த டிரான்சாக்ஷனுக்கு நம்மளுக்கு எதுவும் கமிஷன் இருக்கா? அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ஆமாம் சார், நீங்கள் அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க.
ம் ஓகே ஓகே. அது இவ்வளோன்னு இருக்கா ஏதாவது?
அது பர் தௌசண்டுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் அக்கௌண்ட்டை பொறுத்து சேஞ்ச் ஆகும், அமௌண்ட்டை பொறுத்து சேஞ்ச்.
ஓகே ஓகே. ம் அதாவது டிரான்சாக்ஷன் பண்ணாலேவா இல்லை எப்படி, என்ன அது எப்படி?
அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் இப்போ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டீங்க, இப்போ ஒரு மகளிர் உரிமை தொகை ஒரு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வருதுன்னா இப்போ ஒரு பத்து மாதத்துக்கு அவங்க எடுக்கவே இல்லை, பத்தாயிரம் அதுலேயே இருக்குதுன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு, இல்லை பணம் எடுக்காம வச்சிருக்கிறவங்க.
ம் சேவிங்ஸ் எடுக்காமல் வச்சுருந்தா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது அவங்களுக்கு, அதாவது அக்கௌண்ட் ஹோல்டருக்கு அது போய் சேர்ந்துடும்.
உங்களுக்கு வரும்போது அவங்க உங்களுக்கும் ஒரு இன்சென்டிவ் வரும். ஓகேங்களா?
ஓ அப்படி. அதாவது இப்போ ஆயிரரூவான்னு இல்லை, இப்போ நார்மலாக அவங்க எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துடும்ல.
ஆமாம் வரும்.
இப்போ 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 ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அவங்க வந்து ஒரு மந்த்துக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு ஏற்ற இன்சென்டிவ் நம்மளுக்கு வந்துடுமா? அதை கேட்குறேன்.
இன்சென்டிவ் கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்பிஐயும் ஃபினோவும் தான் முடிவு பண்ணும்.
ஆ ஆ ஆ
இதுல எந்த ஒர்க்கு உள்ள போய் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
Okay okay okay.
இது
ஏன்னா இதுதான் நம்ம மெயினாக கேட்கணும். அப்புறம் அந்த ஆதார் நம்ம இந்த கைரேகை வச்சு எடுத்து கொடுக்குறது என்னது, அதுக்கெலாம் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபா அந்த மாதிரியா?
இதெல்லாம் நீங்க இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான் சார், நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம் ம்
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
ம்
அது பல்வேறு காரணிகள் இருக்கு. நீங்க இருக்கிற இடத்துல இருக்கிற மக்கள் தொகை, நீ உங்களோட உழைப்பு, உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே கலந்து அதோட முடிவு பண்ணும்.
ம்
மினிமம்
ஓகே. அதான் நான் அது உழைப்பு இருக்குது ஆல்ரெடி, நம்ம அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து ஃபீல்ட்லேயே தான் இருப்பேன்.
நோ ப்ராப்ளம். நீ இருக்கா இல்லையாங்கிறது உங்களுடைய வருமானம் சொல்லும். கட்டாயமா நான் அதுக்கான சோர்ஸ் ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
ஆ அதுதான் நம்ம வந்து கேட்குறோம். அதாவது இந்த மாதிரி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டா இப்போ மேக்ஸிமம் இங்கே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக அக்கௌண்ட்டில் இல்லை. ஹலோ.
ஆ பண்ணலாம் சார், பண்ணலாம். சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுக்கிறேன்.
ஆ இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து அவங்க நார்மலாக வந்து யூஸ் பண்ண ஏதோ கிராஸ் டாக் ஆகிற மாதிரியா இருக்குது.
இல்லை சார், இது ஆஃபீஸ் ஃபோனு ஸ்பீக்கர்ல இருக்கு, அதனால உங்களுக்கு எக்கோ ஆகிற மாதிரி இருக்கும்.
ஹலோ.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்டு
ஆ அதான். ஓகே ஓகே. அதான் அந்த அந்த மாதிரி அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் கொடுத்தா அவங்க அதில் டிரான்சாக்ஷன் பண்ணால் அப்படி பண்ண வச்சோம்னா நம்மளுக்கு அதுலேருந்து பெனிஃபிட் கிடைக்கும்ல, அதுக்காக தான் கேட்குறேன். நம்ம ஓப்பனாக தான் பேசுகிறோம்.
கிடைக்கும் கிடைக்கும்
ம் ஆ
கிடைக்கும் சார், கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகே. அது எவ்வளோன்னு கரெக்டாக சொல்ல முடியாது.
கரெக்டாக சொல்ல முடியாது சார், இதெல்லாம் ஆர்பிஐ ஃபினோ பேங்க் முடிவு பண்ணுறது தான்
ஏன்னா நம்ம ஃபினோ பேங்கோட வெப்சைட்டில் போய் பார்த்தோம். அப்போ வந்து அதில் போட்டிருந்தாங்க ஒரு டூ பர்சன்டேஜ்னு நினைக்கிறேன். ஆமாம், டூ பர்சன்டேஜ் கமிஷன், அதாவது டிரான்சாக்ஷன் எவ்ரி டிரான்சாக்ஷனுக்கு டூ பர்சன்டேஜ் கமிஷன் அப்படின்னு போட்டிருந்த மாதிரியே பார்த்தோம்.
சார். இது இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் அவங்க கொடுக்க போறாங்களோ அதெல்லாம் டைரக்டா ஆர்பிஐல இருந்தே வரும்.
அதனால கேட்குறேன்.
அதனால நம்ம எதுவும் தடுக்க போறது இல்லை உங்களுக்கு.
இல்லை இல்லை, அது கேட்குறேன். இல்லை கன்ஃபார்மாக அது இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம வேலை செய்கிறோம், அதுக்கேற்ற பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கணும்ல.
நீங்களே அதான் சார், நீங்களே பார்த்துட்டு தானே சொல்றீங்க. அதெல்லாம் ஆர்பிஐ நாம வெப்ல போட முடியும், அதெல்லாம் கிடைச்சிரும்.
ஆமாம். ம்
நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஏன்னா நம்மளே வந்து இப்போ நான் சொன்னேன்ல, நான் மைக்ரோ ஃபைனான்ஸ் தான் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, அந்த அமௌண்ட்டை கூட நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு விட்டு அந்த மாதிரி போட்டு விட்டு ட்ரான்சாக்ஷன் பண்ணி விட்டா நடக்கும்ல அதுக்கு?
ம்
அந்த அதுக்காக தான் கேட்டேன்.
நீங்கள் கஸ்டமருக்கு ஏன் அமௌண்ட்டை தரீங்க? நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த அமௌண்ட்டை இதில் லோட் பண்ணி விடுங்க.
இல்லை, அது அது கஸ்டமர் சொல்லலை, எனக்கு தான் சொல்கிறேன். இப்போ நான் அமௌண்ட் வச்சுருக்கேன்னா என் அக்கௌண்ட்டுக்கு போடுறது தான். நம்மளுக்கு இந்த நீங்கள் தான் சொ அதாவது ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம்,
அந்த அக்கௌண்ட்டில் போட்டு எடுத்துக்கலாம்ல?
போடலாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி சார், இது நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வரும் ஸ்டார்ட் பண்ணணும்னா?
ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினு,
ஓகே.
அந்த மிஷினை மட்டும் வாங்கினீங்கன்னா போதும்.
ம்.
வெறும் மொபைல் வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மூணாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மிஷின் இருக்குது. ஸ்டார்டிங்கில் மூணாயிரம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. வேணும்னா அப்புறம் ஒரு பில்லு வர மாதிரி இந்த எல்என்டி
அப்புறம் பார்த்துட்டு. ஓகே ஓகே ஓகே. இப்போ ஆமாம், ஸ்டார்டிங்கில் அந்த நார்மலான இருக்கிறது போதும்.
போதும் போதும்.
அது மூவாயிரம் வருமா?
ஆமாம்,
ஓகே. அது போக?
அவ்வளோதான். நீங்கள் அந்த மிஷினை வாங்கிட்டு கைக்கு வாங்கிட்டு சொன்னீங்கன்னா நம்ம லைசன்ஸ் போட்டு உங்களுக்கு எல்லாமே ட்ரைனிங்
ஆ ஓகே. ஓ, அந்த மெஷின் வந்து இந்த நான் நாங்களாக வாங்கிக்கிறணுமா?
நாங்கள் அனுப்புவோம் சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் ஜிபே நம்பர் தரேன். அமௌண்ட் போட்டு விட்டீங்கன்னா நாளை காலையில் பதினொன்றரைக்கு வந்துடும்.
Okay okay.
வந்தோடனே நான் உங்களுக்கு வந்துட்டேன்.
ம் சரி. அப்போ அது மட்டும் வாங்கினா போதுமா? அப்புறம் அந்த இது மினி ஏடிஎம் அந்த இருக்குல்ல, மெஷின் மாதிரி இருக்கும்ல?
வாங்கிக்கலாம்.
ம் அது எவ்வளோ சார் வரும்?
மொத்தமாக பேக்கேஜாக ஏழாயிரத்தி எழுநூறுரூவா வரும். ஒரு Mantra L one device, mini A T M, licence, பேனர் போர்டு, இதெல்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி எழுநூறுரூவா வரும்.
ம். அப்போ இப்போ ஏழாயிரத்தி எழுநூறுவா கொடுத்தோன்னா நீங்கள் வந்து இந்த கைரேகை வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த மினி ஏடிஎம்மு, அதுக்கப்புறம் லைசன்ஸு ப்ளஸ்ஸு நேம் போர்டு, இதெல்லாம் கொடுத்துருவீங்க.
இது எல்லாமே கொடுத்துருவோம்.
Okay sir, okay sir. ம் வேறு என்ன வேறு என்ன வகையில் நம்மளுக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது? அது வேறு ஏதாவது இருக்கா? நான் விட்டுட்டு விட்டுட்டேனா ஏதாவது?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். உள்ளே போய் நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. ஒன்று,
ம்.
நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. டேக்ஸ் ஜிஎஸ்டி எந்த இஷ்யூஸும் கிடையாது.
ம்.
எத்தனை கோடி வேணாலும் டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஏதாவது இருந்தால் நாங்கள் ஃபைல் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே. அதாவது நம்ம வச்சுருக்கிற கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு அதை தானே சொல்கிறீங்க?
ஆமாம், உங்களுக்கு கொடுக்குற அந்த மெர்ச்சன்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க,
ஆ merchant account. Okay okay. ஆ
அது வந்து நம்ம ரிட்டர்ன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம்.
அன்லிமிட்டெட் டிரான்சாக்ஷன்.
ஆமாம், unlimited.
Okay okay okay. ம் ஓகே சார். ஓகே. அப்போ நம்ம வந்து இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னா ஒரு ஆளுக்கு இப்போ பாஸ்புக்கு இல்லாட்டா ஏடிஎம் கார்டு இதெல்லாம் கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா அது நம்ம எப்படி இது ஏற்பாடு பண்ணுறது? இப்போதைக்கு நம்ம வந்து மெஷின் வாங்க முடியாதுல்ல?
பத்து ஏடிஎம் கார்டு பாஸ்புக் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா மிஷின் தேவையில்ல, சும்மா நார்மல் மிஷின்லேயே போட்டுக்கலாம் பிரிண்ட்டு.
Okay okay.
பெரிய பண்ணுறப்ப நீங்கள் அதை
பாஸ்புக்கு? ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு ஹோல்டருக்கு, அக்கௌண்ட் ஹோல்டருக்கு நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். அப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போது இந்த இதெல்லாம் கொடுக்கணும்ல? ஏன்னா மக்கள் கேட்பாங்கள்ல, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் இதெல்லாம் வேணும்னு.
சார் பாஸ்புக் மிஷின் பிரிண்டர் மிஷினும் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்.
ஓ, அதை தான் சொல்கிறேன், அது பண்ண முடியாது. ஆனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாஸ்புக் கொடுக்காம இப்போ எப்படி பண்ணுறது? அப்படி பண்ணிக்கலாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
ம். பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த அக்கௌண்ட் நம்பர் மட்டும் இருக்கும், அதை வந்து அவங்களுக்கு சொல்லிடணும், அப்படியா?
ம் ஆமாம், அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் வேணால் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, அதான் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும்ல, அதுக்காக கேட்குறேன். இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் பின்னாடி வளர்ந்ததுக்கப்புறம் வேணால் நம்ம மெஷின் வாங்கிக்கலாம்.
ஓகே,
இப்போதைக்கு நம்ம அதை ப்ராப்ளம் இல்லை, ஓப்பன் பண்ணி இந்த இதான் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம்.
தாராளமாக கொடுக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள்
அதை வச்சு அவங்க யூஸ் பண்ணிக்கிடலாம்ல.
பாஸ்புக்கு கூட வாங்கி பாஸ்புக்கு ஃப்ரண்ட் பேஜ் கொடுத்தீங்கன்னா அதுவே பிடிஎஃப் காப்பியாக வரும்.
ம் ம். ஓகே ஓகே, ஆமாம், ஒரு பாஸ்புக்கு நம்ம கொடுத்துர்லாம். ஆனால் பிரிண்ட்டு வந்து எப்படி எடுக்கிறது? பிரிண்ட் எடுக்க முடியாது. ஆனால் நம்ம பாஸ்புக்குன்னு ஒன்று கொடுத்துர்லாம் இப்போதைக்கு கையில்.
சொல்கிற நாலு பேப்பர் தான் மடித்து வச்சிருப்பாங்க, ஒரு பின் இருக்கும். அந்த பின்னை கழட்டிட்டு பேப்பர் எடுத்து நார்மல் ஜெராக்ஸ் மிஷினில் விட்டு பிரிண்ட் எடுத்து அப்படியே பிளாக் பண்ணிக்க வேண்டியது, அவ்வளோதான்.
ஆ ஆ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். Okay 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 okay.
நீங்கள் அப்போ நேரடியாக போடுற மிஷின் வாங்குற வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியது.
ஆ சரி சரி. இல்லை அதான் இப்போ அது கொடுக்காம இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல, அதுக்காக கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீடு இருந்தால் கொடுங்க.
ம். ஓகே. ஆ நீ இருந்தால் கொடுக்கலாம், இல்லாட்டா நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நான் பேங்க் சைட்லேருந்து கேட்குறேன். இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னா இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து என்கொயரி வந்துடுச்சுன்னா அதுக்காக கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, கட்டாயமாக வருவாங்க, ஆடிட்டிங்கே வருவாங்க.
ம்
நீங்கள் வந்து நாம்ஸ் எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கணும் கஸ்டமர்கிட்ட.
ம். ஆ அது நம்ம சொல்ல சொல்லி தானே ஓப்பனே பண்ண போகிறோம். ம்.
வெளியே எழுதி போர்டே போட்டிருக்கணும். ஆடிட்டிங் வரும்போது திடீர்னு வருவாங்க.
போர்டுன்னா நம்ம வெளியில் நேம் போர்டு வைக்கிறோமே, அதில் போட்டிருக்கணுமா?
நேம் போர்டு கீழே இப்போ நீங்கள் ஒரு ஃபேமஸாக எத்தனை பேர் ஒரு சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஃபேமஸாக ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறீங்கன்னா அந்த அக்கௌண்ட் பற்றிய டீட்டெயில்ஸ் நாம்ஸ் ஒரு பத்து நாம்ஸ் இருக்குது, அதை எழுதி வெளியே போகணும்.
சும்மா எழுதி நம்ம வந்து ஒரு சும்மா போர்டில் மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா செவத்துல கூட ஒட்டி வச்சுக்கலாம்ல.
ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டுங்க, அவ்வளோதான். கஸ்டமருக்கு தெரியணும், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
கேட்கும்போது புரியும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ம்.
ஏன்னா இது டைரெக்டாக பேங்கிங் பிசிங்கிறதுனால திடீர்னு மும்பையிலேருந்து வருவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து யாரெல்லாம் அக்கௌண்ட் ஹோல்டர், ஏன்னா அக்கௌண்ட் ஹோல்டர் வரும்போது பணம் உள்ளே வரும் இல்லையா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக வரும். ஆ
நீங்கள் நாம்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களான்னு செக்கப் செக்கப்புக்கு வருவாங்க.
ஓகே ஓகே. அதான் அதான் நான் சார், அதான் நம்ம கரெக்டாக அக்கௌண்ட்டை வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோமா, மக்களுக்கு எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லிட்டோமா, அதானே?
ஆமாம் ஆமாம், அதான் செக் பண்ணுவாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. நம்ம பிரான்ச்சுன்னு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டா பிரான்ச் அதில் வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் வந்து பார்த்தா கரெக்டாக இருக்கும், அப்படி தானே சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்,
ஆ ஓகே ஓகே. சரி, ஓகே சார், ஓகே சார். ம். ஓகே, இப்போ வந்து ஓப்பன் நம்ம இப்போ நான் பே பண்ணிட்டேன்னா இப்போ யார் எங்கே இங்கே நான் நம்ம கடைக்கு வந்து ச ரெடி பண்ணி கொடுப்பா?
டவுட் கிளியர். நாங்களே வருவோம், இல்லைன்னா அங்கே லோக்கல்ல இருந்து உங்களுக்கு அனுப்புவோம்.
ம். ஓகே ஓகே. லோக்கலில் ஆள் இருக்காங்களா இங்கே ஃபினோக்கு?
எல்லா இடத்துக்கும் இருக்காங்க
ஹலோ.
இருக்காங்க சார், இருக்காங்க இருக்காங்க.
Okay okay okay.
அதாவது இருக்காங்கன்னா லோக்கல்ல அங்கே உங்கள் டிஸ்ட்ரிக்ட்னு மட்டும் தனியாக இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு ரெண்டு மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட் கலந்த மாதிரி ஒருத்தர் இருப்பார்.
ஓகே ஓகே.
நாங்கள் அது அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை அனுப்புவோம்.
ம்.
சரி, okay sir, okay sir. Pay பண்ணிட்டா உடனே வந்துடுவாங்களா? எத்தனை நாள் ஆகும்?
மிஷின் ஃபஸ்ட்டு உங்கள் கைக்கு வரும் சார். நீங்கள் பே பண்ணீங்கன்னா, இன்னைக்கு கட்டுறீங்கன்னா நாளைக்கு காலைல மிஷின் வரும்.
ஓகே.
மிஷின் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வரும்.
மிஷின்னா அந்த இது அந்த கைரேகை வைக்கிறது, அந்த மினி ஏடிஎம், அது ரெண்டும் வந்துடுமா? Okay okay. ம். அது லைசன்ஸ்?
அதுக்கு தான் சார் நேரில் வந்து லைசன்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஆ, அதுக்கு நேரில் வருவாங்க. சரி சரி சரி. நேரில் வருவாங்கன்னா நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக நமக்கு நமக்கு ஷாப் இருக்கணும், இந்த மாதிரி எதுவும் நீட் இருக்கா?
ஷாப்பு இல்லை இருந்தாலும் பண்ணலாம், இல்லைனாலும் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும்
இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஷாப் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனையே இல்லை. இல்லைனாலும் பண்ணலாம்.
ம்.
அதுக்கு சில நாம்ஸ் இருக்குது, அதை சரி பண்ணிக்கலாம்.
Okay sir, okay sir. சரிங்க சார். இப்போ நார்மலாக இப்போ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா இருக்குல்ல? அந்த சர்வீஸ்லாம் நல்லா தானே இருக்கும்?
எல்லாரும் எல்லா அதான் அந்த ஏடிஎம் கார்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். இல்லை, ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் இதெல்லாம் சர்வீஸ் நல்லா தானே இருக்குது?
எல்லாமே மற்ற பேங்க் மாதிரி தான்.
ஏன்னா இல்லை, நம்ம இந்த இது Airtel payment bank, Jio payment பேங்க்னா சில டைம் வந்து சர்வீஸ் இப்போ இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். சில இதெல்லாம் ஜியோலாம் இருக்கா என்னென்னே தெரில, ஏர்டெல்லாம்.
கை விட்டுட்டாங்க, அந்த பேமெண்ட் பேங்க் அவங்க ரன் பண்ணல.
ஆ, அதை தான் கேட்குறேன். அந்த மாதிரி இருக்குல்ல, அதனால தான் கேட்குறேன். இது நம்மளுக்கு சர்வீஸ்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
எல்லாமே ஒரு சர்வீஸ் கூட வச்சுக்கிட்டு பண்றாங்க. இப்போ ஏர்டெல்னா அவங்க சிம் கார்டு சர்வர் சர்வரோட கனெக்ட் பண்ணி பண்றாங்க.
ம் ம் ம்.
அப்படி கிடையாது. இந்தியன் பேங்க் சர்வர் எப்படி இருக்கோ அது மாதிரி ஃபினோ தனியாக சர்வர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் டைட்.
தனி பேங்க் மாதிரி ப்ரைவேட் செக்டார் தானே சார் இது இது ஃபினோ?
ஆமாம் ஆமாம்.
ம். Okay okay okay. சரி, ஓகே சார், ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. நான் அமௌண்ட் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு.
Okay sir, okay.